Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியைப் போல என் முன் நசித்திடல் வேண்டும் ஐயா அண்ணாயின்னு சொல்லி அவரு பராசக்தியை பாடியிருப்பார். அந்த மாதிரி bharathiyar வந்து இன்னைக்கு இல்லைன்னா நம்ம தமிழோ இலக்கியங்களோ புதுமை பெண்களோ வளர்ந்திருக்க முடியாது. ஒரு பெண்ணை பத்தி சொல்லும் பொழுதே பாரதி பெண் தான் சொல்றோம். அத்தகைய bharathiyar ஐ நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு நல்ல பேச்சாளரை உருவாக்கணும், தமிழில் நல்ல உச்சரிப்போடு பேசுறதுக்கு கற்றுக்கணும், நல்ல கவிதை பாடணும், பாட தெரிஞ்சவங்க நல்லா பாடணும். இந்த மாதிரி students எல்லாம் நம்ம தேடி தேடி கண்டுபிடிக்கணுன்றதுக்காக நாங்கள் ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கிறோம். நாங்கள்லாம் ஏன் இதெல்லாம் நேரத்தை செலவு பண்ணி வரணும்னா எங்களுக்கு பொழுது போலன்றதுக்காக இல்லை. இங்கே நீங்கள் எல்லாம் ஒரு நல்ல குடிமக்களாக இந்த தேசத்துக்கு வந்து ஒரு நல்ல சிந்தனையாளர்களாக வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் இதை வந்து பண்ணுறோம். இது வரைக்கும் ஒரு எழுபதாயிரம் மாணவர்களை நாங்கள் இது வரைக்கும் நேரடியாக இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் பேரை நாங்கள் சந்திச்சிருக்கோம்.
இந்த ஸ்கூலுக்கு வருவது என்பதெல்லாம் எங்களுக்கு திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ற மாதிரி, திருப்பதி லட்டு சாப்பிட்ற மாதிரி, கசக்கவே கசக்காது.
இமயம் முதல் குமரி வரை பரந்து விரிந்த பரப்பினை கொண்டது பாரத தேசமாகும். வடக்கில் கம்பீரமான இமயமலையும், தெற்கில் அழகான கடற்கரைகளையும், மேற்கில் இந்திய பாலைவனத்தையும் கொண்டது. வெள்ளி பனிமலர், நீல திரைக்கடல், கங்கை, யமுனை, பொதிகை மலைச்சாரல், அடடா எத்தனை வளங்களை கொண்டது என் பாரத தேசமாகும். இந்தியா என்று சொன்னாலே மனித குலத்தின் தொட்டில், மனித இனத்தின் பிறப்பிடம், வரலாற்றின் தாய், புறநானூறுகளின் பாட்டி, பாரம்பரியத்தின் கொள்ளுப்பாட்டி என்று நாம் சொன்னால் மிகையாகாது. இந்த நிலத்தை ஆண்டவர்கள் எத்தனை பேர்கள் என்று தெரியுமா? சேர, சோழ, பாண்டிய, பாரி, காரி, ஓரி, ஆய், அதியமான், ஔவை, வள்ளி, குப்த, மௌரிய, சுல்தானிய, அப்பப்பா சொல்லில் அடங்காதவை இந்நிலத்தை ஆண்டவர்கள். இவர்கள் இந்த நிலத்தை ஆண்டது மட்டுமல்லாமல் இந்த நிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். உலகின் மிக பழமையான அணையை கண்ட நாடு இந்தியா. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பாசனத்திற்காக கல்லணை கால்வாய் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. உலோகங்களை பற்றிய அறிவை நம் இந்தியர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சிறந்து விளங்கினர். அசோகரின் இரும்பு தூண் சுமார் கிமு இருநூத்தி ஐம்பதில் கட்டப்பட்டு இன்றளவும் துருப்பிடிக்காமல் உள்ளது. கர்வமும் பெருமையும் கொண்டு உரிமையுடன் சொல்வேன், நான் இந்தியன் என்று. இந்த உலகில் பூரண ஞானம் பொழிந்த நன்னாடு என்று சொல்லத்தக்க ஒரு நாடு இருக்குமானால் அது பாரத திருநாடே, அது பாரத திருநாடே என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.
நான் இங்கு பேச இருக்கும் தலைப்பு ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். கல்வியின் முக்கியத்துவங்களை பற்றி பேச வந்துள்ளேன். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், உண்மைகள் செய்வோம், நல்ல ஊசிகள் செய்வோம் என்கிறார் பாரதி. கல்வி கடவுளான கலைவாணியை தொழும் பாடலில் கூட கல்விச்சாலைகளை நிறுவுவதே தலையாய கடமை என்று நினைவுறுத்துகிறார் நமது மகாகவி. ஆம், வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள், நகரங்கள் எங்கும் பல பல பள்ளி. இப்படி பள்ளி இல்லாத ஊரை திரட்டி எரிப்போம் என்று கூறும் அளவிற்கு பாரதியின் வேகம் மிகுந்திருப்பதை இந்த பாடலில் நாம் காண்கின்றோம். எண் என்று கூறக்கூடிய கணிதமும் எழுத்து என்று கூறக்கூடிய இலக்கியமும் வாழும் மனிதர்களுக்கு இரு கண்கள் போன்று அமைகின்றது என்று கூறுகிறார் வள்ளுவர். மனிதர்களின் முழுமையான அறிவுத்திறனை பெற்றிட வெறும் இவ்விரு நூல்கள் மட்டுமே போதாது என்பதால் அறிவுக்கு ஆதாரமாகிய பல நூல்களை கற்றுத் தேர்ந்திட வேண்டும் என்கிறார் ஔவையார். பாரதியாரும் தனது புதிய ஆத்திச்சூடியில் வரலாறு, நீதி நூல்கள், உலக வழக்கு நூல்கள், வான் சாஸ்திரம் போன்ற மனிதர்களுக்கு பயனுடைய நூலை கற்க வேண்டும் என்று உணர்த்துகிறார். ஆம், சரித்திரம் தேர்ச்சிக்கொள், நீதி நூல் பயில், லோக நூல் கற்றனோர், வேதம் புதுமை செய், மேலும் ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், தந்திரம் கற்போம், வினை மந்திரம் கற்போம், வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், காவியம் செய்வோம், நல்ல ஓவியம் செய்வோம் என்று மனிதர்களுக்கு தேவையான அத்தனை அறிவுகளும் கல்வியில் இருக்கிறது. அதனால் அத்தனை கல்வியும் நமக்கு அவசியம்தான் என்று ஆணித்தரமாக வலியுறுத்துகிறார் நமது பாரதி. நீ கோயிலுக்கு செல்ல வேண்டுமானால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும், நீ மசூதிக்கு செல்ல வேண்டுமானால் ஒரு இஸ்லாமியாக இருக்க வேண்டும், நீ சர்ச்சுக்கு செல்ல வேண்டுமானால் ஒரு கிறிஸ்துவனாக இருக்க வேண்டும், நீ பாடசாலைக்கு செல்ல ஒரு மனிதனாய் இருந்தால் போதும். கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வந்தர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. அதனால் தான் பேரறிஞர் பிளாட்டோ படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்று கூறுகிறார். இன்று நீ புத்தகத்தை தலை குனிந்து படித்தால் நாளை நீ தலை நிமிர்ந்து வாழலாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும், கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் அறிவு என்று கூறும் அளவிற்கு எல்லா புத்தகங்களையும் கல்வியின் சிறப்பை கூறியுள்ளார்கள். அதனால் நாமும் அதை அறிந்து கற்க வேண்டும். ஆயிரம் ஆலயங்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலையினை கட்டுவது சால சிறந்தது என்கிறார் மகாகவி. மனிதர்களுக்கு உயிர் வாழ நீர், உணவு, உடை எவ்வளவு அவசியமோ அதே அளவிற்கு கல்வியும் அவசியமாகும். இதனை புரிந்து கொண்ட வள்ளுவரே கற்க என்பார், கசடற என்பார், பின்னதன்படி நிற்க என்பார். தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. இது பொய்யாமொழி புலவரின் வாக்கியம். அறிஞர் விக்டர் கூறுவார், ஒரு பாடசாலையினை திறப்பவன் இன்னொரு சிறைச்சாலையை மூடுகிறான் என்று. ஆம், அப்படித்தான். கண்ணே மணியே கட்டி கரும்பே என்று கொஞ்ச நாள் மட்டும் பிள்ளை சான்றோராகி விட மாட்டான். அவனுக்கு நல்ல கல்வியை கற்பித்தால் மட்டுமே நாளைய தலைவனாயாக முடியும்.
மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? புலனில் வாழ்க்கை இனியுண்டோ? நம்மிழந்த வாழ்க்கை இனியுண்டோ? இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனி ஒருவனுக்கு உணவில்லை என ஜகத்தினை அழித்திடுவோம். தனி ஒருவனுக்கு உணவில்லை என ஜகத்தினை அழித்திடுவோம். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே.
ஒரு காலத்தில் பெண் பிள்ளைகளை படிக்க வைப்பதையும் வெளியே விடுவதையும் பெரும்பாலான மக்கள் அதை எதிர்ப்பு தெரிவித்தனர். ஏன் என்று பார்த்தால் அடுப்பூதி கொண்டிருக்கும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற கருத்து மேம்பட்டு வந்தது. அது மட்டுமில்லாமல் பருவம் அடைந்த பெண்ணை திருமணம் செய்து வைப்பதையும் கணவன் இறந்த பின் அந்த இளம் பெண்ணை உயிரோடு இருப்பதையுமான பலவற்றை கண்டு பாரதி கோபம் அடைந்தார். ஆனால் அவரின் கோபத்தை எல்லாம் வாயினால் கூறாமல் தன் கைகளால் பாடல்கள் மற்றும் கவிதைகள் எழுதினார். அந்த பாடல்கள் மக்களின் மனதில் எழுச்சியை ஏற்படுத்தியது. அப்படிப்பட்ட பாடலில் எனக்கு பிடித்த மற்றும் என்னை ஊக்குவித்த வரிகள் என்னவென்றால், ஒரு ஆண் பிள்ளை படித்தால் அவனை மட்டுமே காப்பாற்றும், ஒரு பெண் பிள்ளை படித்தால் இந்த உலகத்தை வென்று விடுவாள் என்ற வரிகள் என்னை போல் பெண் குழந்தைகள் சிலர் தன் திறமைகளை கண்டறிந்து அதை வளர்த்துக் கொள்வதற்கு ஊக்குவிக்கும் வரிகளாகும். இன்று பெண்கள் எல்லா துறைகளிலும் சாதிக்கவும் பாரதி தான் காரணம். இந்த சமுதாயத்தில் ஆண்களுக்கு எவ்வளவு பங்கு இருக்கிறதோ அதே அளவு பெண்களுக்கும் பங்குண்டு என்பதை பாரதியின் வரிகள் உணர்த்தியது. மகாகவியை போல ஒருவன் பிறக்கப் போவதில்லை, பிறந்தாலும் அவன் வீர பேச்சால் மக்களின் மனதை எல்லாம் கவரப் போவதில்லை. எனவே பாரதியின் வழி நடப்போம், புதிய உலகை படைப்போம்.
காற்றை அடைப்பது மனதாலே, இந்த காயத்தை காப்பது செய்கையாலே, சோற்றை புசிப்பது வாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே.
BHARATHI VULA இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.